7 77 baht.
7 யா. என்ன பிளான் அப்படின்னாக்கா, மேக்ஸிமம் பட்டையாவில் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணியிருப்போம். இன்றைக்கி வந்து டேரெக்டாக போய்ட்டு பேங்காக்கில் பஸ் ஏறி போயிட்டு பேங்காக்கு நைட் லைஃபு அதான் பார்க்க போகிறோம். டெர்மினல் அதாவது இங்கே தான் வருவோம் நம்ம. பட்டையாவிலேருந்து பேங்காக்லேருந்து பட்டையாலேருந்து வேறு பஸ்ஸுங்க தான் நிற்கும். அதுக்கப்புறம் இங்கேருந்து பஸ் எடுக்கணும்னா இங்கே ஒரு பேங்காக்னு போட்டுருக்கு பாருங்க. அந்த டிக்கெட் வாங்கியாச்சுங்க. பேங்காக் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா 131 பாட் கேட்குறாங்க. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் அங்கே பஸ் இருக்குது. ஒரு நாள் நீங்கள் இந்த ஹோட்டல் வந்த உடனே, இந்த ஸ்ட்ரீட் வந்த உடனே எனக்கு என்ன தெரியுங்களா ஆச்சு, நான் ஏதோ ஒரு எங்கள் ஊர் பாண்டிச்சேரியில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன்னா ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லா வீடும் நிறைய வீடு வந்து பார்த்தா பாண்டிச்சேரி ஸ்டைலே கட்டிருக்காங்க. இது என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த கண்ணாடி இருக்குது பாருங்கள், பாத்ரூம் யாருன்னா ஃப்ரெண்டு யாருன்னா பாத்ரூம் போனால் தப்பி எப்படி வந்தால் கூட ஒரு பயங்கரமான விஷயங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இப்படி போட்டுடலாம். ஓகே, இப்படி போட்டோன்னா ஓரளவுக்கு பாருங்க. தாய்லாந்து நம்ம இந்தியா மாதிரியே தாய்லாந்துலேயும் எல்லா மாதிரி பிச்சைக்காரங்க இருக்காங்க, ஏழ்மையான ஆள் இருக்காங்க. ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நாலாவது நாள். பொதுவாக வந்து நிறைய பேர் வந்து பேக்கேஜில் வரவங்க வந்து பேங்காக் வந்து பட்டையா வந்தாங்க அப்படின்னா 2 நாள் பட்டையா 2 நாள் பேங்காக்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. பட் ஆனால் நாங்களே ஓன் பிளான் பண்ணோம். அதனால் வந்து பார்த்தோன்னா 3 நாள் பட்டையா 1 நாள் பேங்காக் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஏன்னா ரொம்ப டிரான்சாக்ஷன் வந்து அலைஞ்சிட்டே இருக்கக்கூடாது, வந்து ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தோம்னால, அதாவது வந்து பார்த்தோன்னா க்ளோ ஹோட்டலில் வந்து நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். அதாவது ஃபஸ்ட் நாளும் செகண்ட் நாளும் அங்கே வந்து ரூம் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் ரூம் சர்வீஸ் அந்தளவுக்கு நல்லா இல்லைன்றதால மூணாவது நாள் பக்கத்தில் நியர்பை இருக்கிற பியானான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அதில் அதுவும் ஓரளவுக்கு 3 ஸ்டார் ப்ளஸ் ஹோட்டல் சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து ரூம் எடுத்தோம். இங்கேயும் வந்து பார்த்தோன்னா ஒரு பழைய காலத்து ரூமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனாக்கா ஃபோன் கூட கிடையாது, ஒரு நம்பர் கொடுத்துட்றாங்க. அதில் ஃபோன் பண்ணாக்கா அவங்க வந்து ஒன்று அக்சஸ் பண்ணுறாங்க. டோரும் வந்து பார்த்தோன்னாக்கா கார்டு சிஸ்டம்லாம் கிடையாது, சாவி சிஸ்டம் தான் வச்சுருக்காங்க. இது மேலே வந்து அந்த ஸ்விம்மிங் பூலு ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. அந்த க்ளோவில் வந்து கூட்டம் இருந்தது. இங்கே வந்து பார்த்தோன்னா அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ஏன்னா அங்கே ஸ்விம்மிங் பூல் எப்பவுமே பிஸியாக இருந்தது, இந்த ஸ்விம்மிங் பூல் அந்தளவுக்கு பிஸியாக இல்லை. ஆனால் வியூ வந்து பார்த்தோன்னா க்ளோவை விட சிட்டி வியூ வந்து நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம ஹோட்டல் வந்து பார்த்தோன்னா க்ளோ அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டு தான் இருந்தது. அங்கேருந்து ஒரு 500 மீட்டர்லேயே அந்த ஹோட்டல் வந்து பியானா ஹோட்டல் அப்படின்ட்டு பாருங்க, நல்லா இருக்குது. நைட்டு வந்திருக்கலாம், மேலே நல்லா வந்திருக்கும் போல். அப்புறம் பார்ட்டி பண்ணுறதுக்கு ஒரு தனியாக ஒரு ஹால் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்டு மாதிரி எடையை போட்டுக்கிட்டு உட்காரதுக்கு. நம்ம ஏற்கனவே தங்கின ஹோட்டல் வந்து க்ளோ, இங்கேருந்து பார்த்தா தெரியுது அந்த இடத்துல நம்மளுடைய ஹோட்டல் இருக்குது. இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னாக்கா, மேக்ஸிமம் பட்டாயாவில் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணியிருப்போம். இன்றைக்கி வந்து டேரெக்டாக போய்ட்டு பேங்காக்கில் பஸ் ஏறி போயிட்டு பேங்காக்கு நைட் லைஃபு அதான் பார்க்க போகிறோம். இந்த ஹோட்டலில் வந்து நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இன்க்ளூட் பண்ணல. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா 150 பாட்டுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அன்லிமிட்டட்னு சொன்னாங்க. அங்கே பெருசாக ஒன்றும் இல்லை, அந்த பஞ்சாபி ஸ்டைலில் சில விஷயங்கள் வச்சுருந்தாங்க. வெஜ் சாலடும் வந்து ரொம்ப அதிகமான கிடையாது. ஒரு பிரெட் டோஸ்டரு, முட்டை, சாசேஜு, ஆம்லேட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் தான். வெளியே சாப்பிட்ருந்தாலும் 150 தான் ஆயிருக்கும். ஆனால் இங்கே வந்து இங்கே சாப்பிட்டாலும் 150 தான் ஆகுது. அதனால் இங்கேயே போய் சாப்பிட்டுட்டோம். ஃபைனலி ஒரு ப்ரெட்டோட முடிக்கிறேன். நம்மளுக்கு பஸ் வந்துருச்சு. பட்டாயா நார்த் டெர்மினல். இந்த அக்கா தான் நம்மளுக்கு ஓட்ட போகிறாங்க காரு. மிட்சுபிஷி வண்டி பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஊரில் வந்து வாங்குறதே லட்சக்கணக்கில் இருக்கும். இங்கே டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்காங்க.
எப்படி பாருங்க, அழகா. சின்ன வயசு.
7
77 baht.
Yeah. Okay, Pattaya north bus terminal. அதாவது இங்கே தான் வரும். நம்ம பட்டையாவிலேருந்து பேங்காக்லேருந்து பட்டையாலேருந்து வேறு பஸ்ஸுங்க தான் நிற்கும். அதுக்கப்புறம் இங்கேருந்து பஸ் எடுக்கணும்னா இங்கே ஒரு பேங்காக்னு போட்டிருக்கு பாருங்கள். அந்த டைமிங்கில் போயிட்டு, ஏன்னா ஒரு பஸ்ஸுக்கு வந்து கரெக்டான அளவுக்கு மட்டும்தான் எடுப்பாங்க. இங்கே வந்து எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்த பஸ் எப்போன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டிக்கெட் வாங்கியாச்சுங்க. பேங்காக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா 131 பாட் கேட்குறாங்க. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் அங்கே பஸ் இருக்குது. ஒரு ஆள் நீங்கள் 20 பேர் 10 பேர் வந்தீங்கன்னா உடனே லைனில் போய் எடுத்தணும். ஏன்னா பஸ்ஸுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அவங்க சீட்டு ஏற்ற மாட்டாங்க. நம்மள மாதிரி நிற்க வச்சு அடைச்சுன்னு ஏற்ற மாட்டாங்க. அந்த எத்தனை பேச 50 பேசஞ்சராக 50 பேசஞ்சர் மட்டும்தான். அதுக்கு மேலே எடுத்தாக்கா அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நீங்கள் பஸ்ஸு வெயிட் பண்ணணும். அதனால் அடுத்த பஸ்ஸு எங்களை வந்து இப்போ வந்து 11:45 ஆகுது. இப்போ 12:10க்கு பஸ்ஸு கரெக்டாக வந்துடும். எங்கள் பஸ்ஸு நம்பர் வந்து 4808ன்னு ஒரு பஸ் வரும். அதுதான் இப்போ எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வெயிட் பண்ணுறோம்.
Ticket number.
Okay, பஸ்ஸில் நம்ம முதல்ல வந்துட்டோம். நம்ம போகிற பஸ்ஸில் வந்து கேஸில் ஒர்க் ஆகுது. அங்கே பாருங்கள், அந்த கேஸ், அந்த இது சிலிண்டர் கேஸில் ஒர்க் ஆகுது.
நம்ம வந்த பஸ்ஸு தான் பேங்காக் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஆர்ச்சிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அது ஆல்மோஸ்ட் 4 ஸ்டார் ப்ளஸ் ஹோட்டல் தான். அங்கே தான் நம்ம ரூம் போட்டிருக்கோம். கிராபு புக் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 480 பாட்டு காட்டுது. கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர். 5 பேருன்றதால பெரிய எஸ்யூன்றதால அவ்வளோ காட்டுது. மற்றபடி பஸ் ஸ்டாண்டே வந்து பார்த்தோன்னா ரொம்ப க்ளீனாக இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா நான் வந்த பஸ் வந்து கேஸில் ஓடுற பஸ்ஸு. பெட்ரோல்னு நினச்சேன், அது வந்து கேஸில் ஓடுற பஸ்ஸு. நம்ம ஊர் மாதிரி அந்த ஃபாஸ்டேக் தான் இல்லை. டோல்கேட்டில் நின்று தான் வந்து காசு கொடுக்குறாங்க.
அப்படியா? சரி பார்த்துட்டு இது இது இப்போ எங்கள் குட்டி எங்கே பிடிக்க போகிற?
பாருங்க, ஃபஸ்ட் டைம் டெஸ்லா கார் பார்க்குறேன் தாய்லாந்தில். உங்களே பட்டையாலேருந்து பேங்காக் வந்தாச்சு. இந்த ஹோட்டல் தான் புக் பண்ணியிருந்தோம். இந்த ஆர்கிட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு 153 அப்படின்ட்டு. இந்த ஹோட்டல் வந்த உடனே, இந்த ஸ்ட்ரீட் வந்த உடனே எனக்கு என்ன தெரியுங்களா ஆச்சு, நான் ஏதோ ஒரு எங்கள் ஊர் பாண்டிச்சேரியில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன்னா ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லா வீடும், நிறைய வீடு வந்து பார்த்தா பாண்டிச்சேரி ஸ்டைலே கட்டிருக்காங்க. அதுவும் முக்கியமாக இந்த ஹோட்டலு. இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் டவுனில் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த பில்டிங் மாதிரியே கட்டியிருக்காங்க. இந்த ஆர்கிட் மலர்கள் இருக்கும்ல, அந்த ஆர்கிட் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்படியே பாண்டிச்சேரி ஒரு ஃபீல் அப்படியே கொடுக்குது எனக்கு உள்ள தாய்லாந்தில் வந்து அப்படி அப்படி இருக்குது. அதை தாண்டி அந்த ஆர்கிட் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்களே, அந்த மலர்கள் பாருங்கள், அப்படியே பூத்து நல்லா பூத்துருக்கு பாருங்க. இங்கே எதுவும் பிளாஸ்டிக் கிடையாது, நேச்சுரலாக. இது உள்ளே வரும்போது இந்த பாருங்கள், இந்த லைட்டு எல்லாமே என்னென்னா பாண்டிச்சேரி பில்டிங் தான் எனக்கு அப்படியே ஞாபகப்படுத்துது. எவ்வளோ பூ பாருங்கள், எல்லாமே ஒரிஜினல் தான். இந்த ஆர்கிட், இந்த அவுட்டோர் எல்லாமே இரும்பில். இங்கே பாருங்கள், இது ஒரு நல்ல பூ பூத்துருக்கு. இந்த ஸ்ட்ரக்சரை பாருங்கள், அப்படியே பாண்டிச்சேரி ஃபீல் தான். அங்கே ரூமுக்குள்ளே எப்படின்னு போய் பார்க்கலாம். உள்ளே என்ட்ரன்ஸ் எடுத்தோடனே இந்த மரத்தில்
What you're looking for? A vegetarian Indian food? Veggie, veggie? Indian food, Indian food. I know here Indian food. I show you. Out and right.
அதுக்கப்புறம்
I show you many, many Indian food.
நம்ம ரூமு தான். எப்படின்னா நான் ராஜஸ்தான் போகும்போது அந்த ஒரு இது பார்த்துருக்கேன், இந்த அமைப்பு கொண்ட பெட்டு. இது உள்ளேயும் அப்படி தான் இருக்குது. ரூம் செம நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் மெயின் ஹார்ட் ஆஃப் பேங்காக் பக்கத்துலேயே ஒரு முக்கியமான ஸ்ட்ரீட் இருக்குது. இந்த காம்ப்ளிமெண்ட் வெறும் என்ன பண்ணுறாங்க, தண்ணி மட்டும் தான் கொடுக்குறாங்க. நம்ம கோவா இருந்தால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நிறையா விஷயங்கள் இருக்கும், ஆனால் அங்கே தண்ணி மட்டும் கொடுக்குறாங்க. பாத்ரூம் டீசெண்டாக இருக்கிறது. ஷாம்பூஸ், ஷவர்,
சரி, சாப்பிட போயிடலாம்ல?
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இது கண்ணாடி கடையிலே கொடுத்துருக்கானுங்க. எப்படி இப்படி பண்ணாது இதாகிடுமோ?
என்னது? அதெல்லாம் ஆகாது. அது தெளிவாக சொல்லுச்சுல்ல, இன்சைட் யூஸ் பண்ணாலும் இது யூஸ் பண்ணிக்கோங்க, எமர்ஜென்சி அவுட் சைட் பாத்ரூம் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ Okay okay. இங்கே என்னென்னா பெட்டு இருக்குது 3 பேர். இங்கே பாருங்கள், கண்ணாடியிலே தான் இருக்குது. இங்கே யாருன்னா குளிக்கிறதாலும் பார்க்கலாம் போல இருக்குது. அந்த மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க.
ப்ரெஸ்ஸை கேளுங்க, ப்ரெஸ்.
ரூமில் முதல்ல வந்து இந்த அன்னப்பறவை மாதிரி செஞ்சு வைப்பாங்க. இப்போ வேறு ஒரு மாதிரி அமைப்பு செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ என்னென்னாக்கா இதை இப்படி களைச்சி போட்டால் தான் ஒரு மனசு நிம்மதியாக இருக்கும். இது என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த கண்ணாடி இருக்குது பாருங்கள், பாத்ரூம் யாருன்னா ஃப்ரெண்டு யாருன்னா பாத்ரூம் போனால் தப்பி எப்படி வந்தால் கூட ஒரு பயங்கரமான விஷயங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இப்படி போட்டுடலாம். ஓகே, இப்படி போட்டோன்னா ஓரளவுக்கு கவரப் ஆகிடும். இவ்வளோ பட்ஜெட் அதிகமாக அதிகமாக டிரான்ஸ்பரன்சி அதிகமாக இருக்குது.
இது நமக்குன்னு நம்ம
வழக்கம் போல் அந்த டீ கப்பு அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. தண்ணி மட்டும் நம்ம வெளியே வாங்கிக்கணும். இந்த ஆர்கிட் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே தங்கிட்டோம். இப்போ வந்து ஒரு 300 மீட்டர் பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு கடை இருக்காமா. இதுக்கு ஆப்போசிட் வந்து பார்த்தோன்னா ஒரு கோயில் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த இடமே அப்படியே ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்குது. நாங்கள் இத்தனை நாள் வந்து தாய்லாந்து வந்து தங்கின இடத்துக்கு வந்து இந்த இடம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கோயில்னு நினைக்கிறேன் இது. இது உள்ள நாளைக்கு காலையில் போகலாம். இன்றைக்கி வந்து போய்ட்டு சாப்பிடலாம். ரொம்ப பசி எடுக்குது. புத்தர் கோயில். பேங்காக் வந்துட்டு நம்ம நண்பருக்காக வந்து பார்த்தோன்னா, நண்பருக்காக தான் ப்ராமிஸாக ஒரு பிராண்டி ஷாப் போகணும். அதாவது 7-Eleven அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். நம்ம உலகத்தில் மேக்ஸிமம் போனால் எல்லா இடத்துலையுமே அந்த சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அங்கே போய்ட்டு சில விஷயங்கள் கேட்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, 2 மணிக்கு மேலே அதை விற்க மாட்டோம், இதோட 5 மணிக்கு தான் விற்போம் அப்படின்ற மாதிரி டைம் சரியாக கீப்பப் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அதான் தாய்லாந்து நம்ம இந்தியா மாதிரியே தாய்லாந்துலையும் எல்லா மாதிரி பிச்சைக்காரங்க இருக்காங்க, ஏழ்மையான ஆள் இருக்காங்க. இப்போ நாங்கள் அடுத்து 7-Elevenல போய்ட்டு வாட்டர் பாட்டில் வாங்க போகிறோம். ஏன்னா ரூப் வாட்டர் பாட்டில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. அவங்களே சொல்லிட்டாங்க வெளியே வாங்கிக்கின்னு. கிரில்டு இங்கேயும் அந்த போர்க்கு நிற்கலை, எல்லா இடத்துலையும் தான் சாப்பாடு மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான் இருக்கும். ஆட்டோ பாருங்கள், சூப்பராக. வழக்கம் போல் இது மசாஜ் சென்டரு அந்த மாதிரி சொல்லிட்டு இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ஒரு நைட் ஆயிடுச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம 7-Eleven கடைக்கு தான் போகிறோம்.
கூட வந்த ஆளுங்க அப்படிதான்.
நான் இருந்த அந்த ரூம் போட்டேன் இல்லைங்களா, இங்கே பாருங்கள், எப்போவுமே குடம் இருக்கும் எல்லா இடத்துலையும். ஏன்னா இங்கே மழை அடிக்கடி வரும் போகும், அந்த மாதிரி தான். இந்த இது கூட வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஞ்சோடைய ஸ்டைல்லே பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து ரெண்டு பேர் இருக்கிற பெட்டு ரூம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்க,
ஓகே, எந்திரிங்க. இல்லை, எந்திரிங்க, வீடியோ எடுக்கிறார்.
அந்த மாதிரி வந்து சரியாக இந்த ரூம் வந்து ரெண்டு பேருக்கு ரூம் தான். ஆனால் இங்கே வந்து அந்த மூணு பேருக்கு ரூமை விட சூப்பராக இருக்குது. அதுவும் சேர் பாருங்கள், இதுவும் அதே போல் தான் வச்சுருக்காங்க. எப்படின்னா அங்கே வந்து துணி அங்கே குளிக்கிற இடத்துக்கு இருந்தால் கூட ஓகே பரவாயில்ல. இதுவும் அதே போல் வந்து பார்த்தோன்னா அட்டாச் பாத்ரூம் தனியாக, இது தனியாக வச்சுருக்காங்க. மொத்தத்தில் இந்த இடம் வந்து எல்லா ரூமுமே நல்லாயிருக்கு. ஆனால் ஒரே ஒரு குறை மட்டும்தான், என்ன அப்படின்னாக்கா கிரவுண்ட் ஃப்ளோரில் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு வந்து மாடியில் கொடுத்துருந்தா ஓரளவுக்கு பால்கனி வியூ நல்லா இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து கிரவுண்டு. இது வந்து இந்தாண்ட வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு பால்கனி வியூ. அது இந்தாண்ட ரோடு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த உடைய இந்த ஆர்கிட் ஃப்ளவர்ஸோட இப்படி ஒரு இடம். இந்த மாதிரி ஒரு ப்ளஸ்ஸிங்கான இடம் வந்து வாய்ப்பே இல்லை. இந்த ஹோட்டலை வந்து உங்களுக்கு 100% ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த ரேட்டு கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான், பட் இருந்தாலும் ப்ளஸிங்காக வரணும் அப்படின்னாக்கா இந்த ஹோட்டல் நீங்கள் வந்து கம்பல்சரி சூஸ் பண்ணலாம். ஐயோ.